வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம நேற்று நடந்தது பார்த்தீங்களா, KKR versus Punjab, அந்த மேட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப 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 ஒரு என்ன சொல்கிறது, IPL ஹிஸ்ட்ரியிலே வந்து இது மாதிரி ஒரு மேட்ச்சு இவ்வளோ லோ ஸ்கோரிங் வச்சு டிஃபெண்ட் பண்ணி ஜெயிச்சிருக்க மாட்டாங்க. ரொம்ப சூப்பரான மேட்ச்சு. இதில் வந்து அவங்க ஜெயிக்கணும் அவங்களே நம்பியிருப்பாங்களா என்னன்னு தெரியல. அவ்வளோ சுத்தமாக ஹோப்பே இருந்திருக்காது. இவங்களுக்கும் வந்து நம்ம வந்து தோற்றுருவோம்னு நினச்சே இருக்க மாட்டாங்க KKR. அவ்வளோ அருமையான மேட்ச்சு. அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பஞ்சாப் தான் வந்து பேட் பண்ணாங்க ஃபஸ்ட்டு. அதில் வந்து பிரியான்ஷ் ஆரியாவும் பிரப் சிம்ரனும் வந்தாங்க. பிரியான்ஷ் ஆரியாலாம் எப்படி அடிப்பாருன்னு உங்களுக்கு தெரியும், பயங்கர ஹிட்டரு. ரெண்டு பேரும் வந்தாங்க. ஓப்பனிங் நல்லா தான் இருந்தது, நல்லா ஸ்டார்ட் பண்ணாங்க. 3 ஓவர் வரைக்கும் நல்லா தாங்க இருந்தது. 3வது ஓவரில் வந்து பிரியான்ஷ் ஆரியா வந்து அவுட் ஆகிட்டார். அவுட் ஆகுனா அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து எல்லாமே சிங்கிள் டிஜிட்டில், யாருமே பெருசாக ஸ்கோர் பண்ணவே இல்லை, சிங்கிள் டிஜிட் தான். பிரப் சிம்ரன் மட்டும் ஒரு 30 எடுத்தார். மற்றபடி இங்கிலீஷு, மேக்ஸ்வெல்லு, மதேரா எல்லாம் வரிசையாக அவுட் ஆயிட்டாங்க. பெருசாக ஒன்றும் ஸ்கோர் பண்ணவே இல்லை. இவர் ஒரு 30 ரன் எடுத்து பிரப் சிம்ரன் அவுட் ஆயிட்டார். டோட்டல் பார்த்தீங்கன்னா 111 for 10, அதாவது 15.3 ஓவர்ஸ்லேயே 118க்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இது மாதிரி இது நம்ம அன்னைக்கு நம்ம வந்து விளையாண்டுருந்தோம் சென்னையில், நம்ம KKRக்கு அகேன்ஸ்டாக 103 எடுத்திருந்தோம். அப்போ திரும்ப வந்து இவங்க வந்து 111 for all out அவங்க மாதிரி எடுத்திருந்தாங்க 15.3 ஓவர்ஸில். அதுக்கப்புறம் அவங்க டார்கெட் வந்து 112 KKRக்கு. ரொம்ப ஈஸியான, அவசரமே பட வேணாம், பொறுமையாக நிதானமாக விளையாண்டு எடுத்துடலாம். இதெல்லாம் வந்து ஈஸியாக எடுத்துருவாங்க, மேட்ச் வந்து ரொம்ப போராக இருக்கும் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இது அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினச்சி கூட பார்க்கலைங்க. ஓப்பனிங் வந்தாங்க, டீகாக்கும் நரேனும் ஓப்பனர்ஸும் வந்தாங்க. வந்து 2 பேருமே சிங்கிள் டிஜிட்டில் அவுட் ஆயிட்டாங்க. அவுட் ஆனோடனே ஒரு 2 விக்கெட் எடுத்தோடனே உங்களுக்கு பஞ்சாப்க்கு வந்து கொஞ்சம் ஹோப் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு அதாவது முதல் ஓவர்லேயே வந்து 2 விக்கெட் எடுத்துட்டு சொல்லி அவ்வளோ ஹோப் வந்துட்டு கொஞ்சம் நல்லா எப்படியாவது கொஞ்சம் நல்லா இறுக்கி பிடிச்சி போட்டு எப்படியோ வின் பண்ணலாம் ஒரு ஹோப் வந்துச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஹானாவும் ரகுவன்ஷியும் இருந்தாங்க. அவங்க 2 பேரும் இருந்த வரைக்கும் நம்ம வந்து KKR ஜெயிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா 2 பேரும் வந்து அதுவும் ரஹானை வந்து சொல்லணும்னா எஸ்பெஷலி ரொம்ப சூப்பராக விளையாடுவார். அது இந்த லோ ஸ்கோருங்கிறப்ப அவர் கேப்டன் ஆனதுக்கப்புறம் சென்னையிலேருந்து போய் விளையாண்டாரு, ஒவ்வொரு மேட்ச் விளையாண்டாரு, இல்லை ஒரு 30s வரைக்கும் எடுப்பார். ஆனால் இப்போ கேப்டன் ஆனதுக்கப்புறம் KKRல அவருடைய வே ஆஃப் பேட்டிங்கை ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எப்படின்னா ரொம்ப ஒரு பொறுப்பு வந்த மாதிரி, ஒரு கேப்டன் ஆனோன்னா அதுக்கு தகுந்தாப்புல இருக்கிற மாதிரி அவர் நல்லா ரொம்ப அடிக்க வேண்டிய அடிக்கிறாரு, டிஃபெண்ட் பண்ணுற இடத்துல அப்படி பண்ணி விளையாடுறாரு, ரொம்ப நல்லா பண்ணுறாரு அவர். ரொம்ப புது ரஹானை பார்த்த மாதிரி இருக்குது. ஸோ அவருக்குனால அவர் வந்து டெஸ்ட் மேட்ச் நல்லா விளையாண்டுருக்காரு, நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காரு, எப்படி விளையாடுறதுன்னு தெரியும். ஸோ ODI விளையாடுவார், T20 இது டெஸ்ட்டுலாம் எப்படி எப்படி விளையாடணுமோ அதை அடாப்ட் ஆகி விளையாடுவார். ஸோ அவர் அது ரொம்ப லோ ஸ்கோராக ரகுவன்ஷி நல்லா விளையாண்டாரு. 0ல் இருக்கப்போ ஒரு கேட்சை விட்டுட்டாங்க, அது மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் விளையாண்டாரு அவரும் ரஹான் இருந்த வரைக்கும் ஈஸியாக ஜெயிச்சிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா கண்டிப்பாக வந்து பெரிய ஸ்கோர் கிடையாது. ரஹானை பற்றி தெரியும், எப்படி வேணால் வந்து ப்ரெஷரே இல்லாமல் அவருக்கு எப்படி விளையாடுமோ நிதானமாக விளையாண்டுக்கலாம் இப்போ ஒரு இருந்தது. இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு சஹார் வந்தார்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முதல்ல வந்து பஞ்சாப் விளையாடுறப்ப கேகேஆர் போடுறப்பயே வந்து பால் வந்து கொஞ்சம் டர்ன் ஆச்சு. ஸோ அவங்களுக்கு டர்ன் ஆகுறப்ப நம்மளுக்கும் டர்ன் ஆகும். அத வச்சு நம்ம அப்படியே போட்டுறலாம் சொல்லி, உங்களுக்கு ஃபீல்டிங் செட்டப்லாம் பாருங்களேன், அப்படியே ஒரு டெஸ்ட் மேட்ச்க்கு இருக்க மாரியே ஸ்லிப்பு, பக்கத்துல கல்லி, ஒரு 2 ஸ்லிப்பு, கல்லி, ஃபார்வர்ட் ஷார்ட்ல எல்லாத்தையும் வச்சு ரொம்ப க்ளோஸா விக்கெட் விழ விழ அப்படி வச்சுட்டாங்க. ஒரு டெஸ்ட் மேட்ச்க்கு எப்படி பண்ணுவாங்களோ அதே மாரி தான் இருந்ததுங்க. ஸோ சஹால் வந்தாரு. வந்தோனே வந்து அந்த பால வந்து ஸ்வீப் ஷாட் அடிக்கலாம்னு சொல்லி ரஹானே அடிச்சப்ப எல்பிடபிள்யூ ஆயிடுச்சுன்னு சொல்லி அப்பீல் பண்ணாங்க. அம்பயர் குடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் கிளம்பிட்டாரு. உடனே வந்து ரிவ்யூ போகவே இல்லைங்க ரஹானே. அவர் ரகுவன்ஷி சொல்றாரு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல, இல்ல வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா பார்த்தீங்கன்னா, சுத்தமா வந்து பால் வந்து ஸ்டம்ப அடிக்கவே இல்ல. அப்படியே ஆஃப் ஸ்டம்ப்க்கு வெளியில போறது நல்லாவே தெரிஞ்சுது. இவர் கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பா வந்து அவர் not out குடுத்துருப்பாங்க. அவர் இருந்திருந்தாருன்னா நிதானமா விளையாந்து கண்டிப்பா வின் பண்ணியிருப்பாங்க. அவரு அந்த ஒரு அதாங்க மெயினான டர்னிங் பாயிண்ட்டு. ரஹானே வந்து அங்க அவுட்டுன்னு சொல்லி போனது தான் மெயின் டர்னிங் பாயிண்ட் அது. ஆனா அவரும் நெனச்சிருக்கலாம். பின்னாடி வந்து நெறைய ஹிட்டர்ஸ் இருக்காங்க. ரசலு, அப்புறம் வந்து வெங்கடேஷ் ஐயரு, ரிங்கு சிங் இவங்கலாம் வரப்ப நல்லா அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அது அதான் சொல்றேன். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அவுட்டுன்னு தெரிஞ்சா கூட அவங்க வந்து ரிவ்யூ போவாங்க. சொல்ல மாட்டாங்க. ஆனா இவரெல்லாம் எப்படின்னா, இவரு டிராவிட்லாம் ஒரு மாரி டைப். அதாவது அவருக்கு தெரியல, இல்ல அவுட் மாரி தெரியல. அவுட்டா, அவுட் இல்லையான்னு தெரியல, சந்தேகம். அது எதுக்கு வேஸ்ட் பண்ணுவானேன்னு சொல்லிட்டு அப்படி போற டைப். இது ஒரு தனி டைப் ரஹானேலாம். ஸோ எடுக்காமயே போயிட்டாரு. ரகுவன்ஷி சொல்லி கூட கேட்கல. அப்ப ரகுவன்ஷியும் விளையாண்டாரு. அதுக்கப்புறம் வந்து யாரும் பெருசா ஆனா வின் பண்ணிடுவாங்க தான் எடுத்துருவாங்க. ஏன்னா, ஃபர்ஸ்ட்டு பவர் பிளேலயே பார்த்தீங்கன்னா, 55 2 விக்கெட்டுக்கு வந்து 55 எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து 7 ஓவர்ல 60 ரன் எடுத்திருந்தாங்க. 2 விக்கெட் தாங்க. ஸோ எவ்வளோ டார்கெட் ரொம்ப கம்மி தான். எடுத்திருக்கலாம். ஆனா அந்த இது பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட கம்மி ரன்னுக்கே வந்து அவ்ளோ விக்கெட் போயிட்டாங்க. போயிடுச்சு. இது 60லேருந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் எவ்வளோ ஒரு 35 ரன்னுக்குலாம் வந்து எல்லா விக்கெட்டையும் 8 விக்கெட்டும் போயிடுச்சுங்க உங்களுக்கு. அவ்ளோ மோசமா விளையாண்டுருக்கிறாங்க. பால் அதாவது வைக்கிறாங்க பேட்ட, வச்சாலே கேட்ச் போகுது. அது அவ்வளோ எப்படி இவ்ளோ மோசமா விளையாடுவாங்கன்னு தெரியவே இல்ல. அதுக்கப்புறம் வந்து சஹால் வந்தப்புறம், அவர் தாங்க 4 விக்கெட் எடுத்தாரு அவரு. அவ்ளோ அருமையா போட்டார். இந்த சீசன்ல வந்து பெருசா ஒண்ணும் விக்கெட் இல்லாம இருந்திருக்கும். இல்ல ஒரு விக்கெட் அப்படித்தான் எடுத்தாரு. இந்த அளவு பெருசா போடவே இல்ல. அதான் இந்த அவர் நம்பிக்கை வச்சு அவர் அனுப்பிச்சதுக்கு அவர் நல்லா வந்து சூப்பரா போட்டு மெயின் விக்கெட் 4 விக்கெட் எடுத்துட்டாரு அவரு. அதுக்கப்புறம் எல்லாமே நல்லா போட்டாங்க. யான்சனும் நல்லா போட்டாரு. போன தடவ சரியா போடல. யான்சன் நல்லா போட்டாரு. அப்புறம் வந்து மத்த பவுலர்ஸும் எல்லாமே நல்லா போட்டாங்க. போட்டு எடுத்து ரசல் இருந்த வரைக்கும் கொஞ்சம் ஹோப் இருந்தது. சரி அவரு இருக்கிறாரு கொஞ்சம் அடிப்பாருன்னு. அதே மாதிரி 6, 4லாம் அடிச்சாரு. சரி வந்துரும்னு நினச்சப்ப தான் சஹல் பால்ல போல்ட் ஆயிட்டாரு. ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா 95க்கு வந்து ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஸோ இது வந்து சுத்தமா ரிங்கு சிங்லாம் பார்த்தீங்கன்னா 5 பால் விளையாண்டு சுத்தமா ரன்னே எடுக்கலைங்க. 0ல இருந்திருக்கிறாரு. அவர்லாம் எப்படி அடிப்பாரு?
அது என்னன்னே புரியல. அந்த அளவு பால் டர்ன் ஆச்சுன்னா அடிக்க முடியாம, அது வேற மாரி கூட அடிச்சிருக்கலாம். அது என்னன்னு தெரியல. இவ்ளோ லோ ஸ்கோரிங் வச்சு அவங்க டிஃபெண்ட் பண்ணி ஜெயிக்கிறதுங்க ரொம்ப ரொம்ப மிரக்கல் தான். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து 2009ல வந்து சிஎஸ்கே வந்து ஒரு 119, 119ஓ 116ஓ எடுத்து பஞ்சாப் கிட்ட வந்து டிஃபெண்ட் பண்ணி அப்போ 31 ரன்ஸ் டிஃபரன்ஸ்ல வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இத ரொம்ப லோ ஸ்கோர்ல வச்சு அவங்க ஜெயிச்சது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. அதாவது ரஹானே வந்து அவுட் ஆனது தான் பெரிய டர்னிங் பாயிண்ட். அவர் இருந்ததான்னா வேற மாரி ஆயிருக்கும் கண்டிப்பா. இதுல வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளவு இதுல அதாவது இது நம்மளுக்கு வந்து மேட்ச் வந்து சிலதெல்லாம் இப்பலாம் வர வர பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 190, 180, 150 இப்படி தான் இருக்கும் ரன் ஸ்கோரே. அதுக்கப்புறம் அத வந்து அவங்க டிஃபெண்ட் பண்ணி விளையாடுவாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா இருக்கும். ஏதோ 1, 2 மேட்ச் தான் 200க்கு மேல அடிப்பாங்க. மத்தபடி இப்பலாம் பார்த்தீங்கன்னா, முக்காவாசி வந்து 200க்கு மேல 240, 280 எடுக்குறாங்க, 260 அத கூட சேஸ் பண்ணி எடுத்துடுறாங்க. பயங்கரமா ரன்னு, ரன்னு, ரன்னுன்னு அடிக்கிறாங்க. அது சமயத்துல நம்மளுக்கு வந்து அத விட பார்த்தீங்கன்னா, கம்மி 110ன்னு சொல்லல, ஒரு 150, 140, 160 கூட. இது மாரி கம்மியா எடுத்து அத டிஃபெண்ட் பண்ணி, அத வந்து எடுக்கிறப்ப நம்ம பார்க்க இன்ட்ரெஸ்ட்டா இருக்கு. அதாவது ஒவ்வொரு ரன்னும், ஒவ்வொரு பாலும் அவ்ளோ நல்லா பார்க்குறோம். இந்த பால்ல ஒரு ரன் வருமா? இது எப்படி பண்ணுவாங்கன்னு ஸோ நம்ம ஒவ்வொரு பால் பை பால் வந்து நம்ம இத இன்ட்ரெஸ்ட்டா பார்க்குறோம். என்ன ஆகுமோ? ஏதாகுமோ அவ்ளோ த்ரில்லிங்கா இருக்குது நம்ம பார்க்கறதுக்கு. இது வந்து நெறைய இருக்கப்ப அடின்னு அடிக்கிறப்ப அது கொஞ்சம் அத விட இது கம்பேர் பண்றப்ப இது ரொம்ப சூப்பரா இன்ட்ரெஸ்ட்டா இருக்கு. ரபடா கூட சொல்லியிருந்தார். ஃபுல்லா இப்ப எல்லாம் நெறைய பயங்கரமா அடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது கிரிக்கெட்டுங்கிற வர பேட்டிங் அப்படின்னு பேர் வச்சிரலாம். அந்த அளவு வந்து பயங்கரமா எல்லாரும் பயங்கர ரன் குவிக்கிறாங்க. அதான் ஈக்குவலா இல்ல. பவுலிங்கும், பேட்டிங்கும் ஈக்குவலா இருக்கணும். பவுலர்ஸ் வந்து கஷ்டப்படுறாங்க. ஆனா பேட்டிங் மட்டும் நல்லா வந்து ஃபுல்லா அடிக்கிறாங்க. ஸோ அது ஈக்குவலா இல்லாதனால ஒரு கிரிக்கெட்னே சொல்ல முடியாது. பேட்டிங் வேணா சொல்லிடலாம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் இந்த வருஷத்துல என்ன பண்றாங்க, இப்போ வந்து பேட் செக் பண்றத பார்த்துருப்போம் நம்ம. ஒரு பேட் இருந்தா கிரிக்கெட்ல அந்த ஹேண்டில் தவிர பாக்கி இருக்க இடம்லாம் பார்த்தீங்கன்னா, பிளேடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இவ்வளவு அகலம் தான் இருக்கலாம், இவ்வளோ லெங்த் இருக்கணும். அது ஹேண்டில்லேருந்து இது வரைக்கும் வந்து ஃபுல்லா லெங்த் இருக்கணும். இவ்வளோ வெயிட் இருக்கணும். அப்புறம் வந்து கீழ அது மாரி பால் வந்து பேட் வந்து கீழ கொஞ்சம் கர்வ் மாரி வளைஞ்ச மாரி இருக்கும். அது எவ்வளோ இன்ச்சஸ்ல வந்து வளைஞ்சிருக்கணும். அப்புறம் வந்து திக்னெஸ் எவ்வளோ இருக்கணும். இதெல்லாம் ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. இது பிரகாரம் தான் அவங்க யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு. போன வருஷம்லாம் என்ன பண்ணுவாங்க, போன வருஷம் வரைக்கும் மேட்ச் நடக்கிறதுக்கு முதல் நாள் டெஸ்ட் பண்ணுவாங்களாம். அதை எடுத்து பேட்லாம் செக் பண்ணிட்டு ஓகேன்றுவாங்களாம். ஸோ மறுநாள் விளையாடுறப்ப இவங்க அந்த பேட்டை வச்சு வேற பேட்டை எடுத்து வந்துடுறாங்க. ஸோ அப்படி நடந்துட்டு இருந்தது. ஆனா இந்த வருஷம் என்ன பண்ணிட்டா, இது வரைக்கும் இல்லாம இப்பதான் ஒரு 2, 3 மேட்சா வந்து செக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்கும் பேட்டை வச்சு ஒரு சிம்பிளா ஒரு த்ரெட் மாதிரி ஏதோ ஒன்று வச்சு அந்த பேண்ட் மாதிரி உள்ளார விட்டு சரியில்லைன்னா மாற்ற சொல்றாங்க பேட். அந்த பிரகாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இல்லைன்னா வேற பேட்டு கொண்டு வந்துருங்கன்னு சொல்லி மாத்துறாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் ரொம்ப பெரிய பெரிய ஹிட்டர்ஸ்லாம் இருப்பாங்களா, பெரிய பவர் ஹிட்டர்ஸ்லாம், அவங்க என்ன பண்றாங்க, பேட் வந்து கொஞ்சம் நல்லா திக்கா யூஸ் பண்றாங்களா, அதே மாதிரி கீழே கூட பாட்டம் இருக்குல்ல, bottom of the bat வந்து கொஞ்சம் நல்லா அகலம் கூட வச்சதுனால உங்களுக்கு பால் அடிக்கிறப்ப என்ன சரியா படலைன்னா கூட அந்த நுனியில எட்ஜில் பட்டுட்டு அப்படியே 6 4 போயிடுதான். ஸோ அதெல்லாம் ஒரு அட்வான்டேஜாக ஆயிடுது பேட்டிங் சைடு, அந்த பவர் ஹிட்டர்ஸ்க்குலாம் ஆயிடுது. ஸோ அதனால பேட்டை வந்து அவங்க மாற்றி சில பேர் கொண்டு வராங்க. அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இப்போ தான் நம்ம டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ மேபி இது வரைக்கும் பெருசாக அடித்தவங்களா கூட அது மாதிரி பேட்டை யூஸ் பண்ணியிருக்கலாம் அவங்களுக்கு.
அது தெரியல. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ரன்னெல்லாம் ரொம்ப கம்மியா வர மாரி இருக்கு. இப்ப அன்னைக்கு கூட நம்ம விளையாண்டோம் LSG கூட 166 தான் எடுத்தோம். நேத்து பாருங்க கம்மி. ஸோ இப்போலாம் நெறைய ரன் வரமாட்டேங்குது. மேபி இந்த பேட்டு கரெக்ட்டா கொண்டு வரனாலயா என்னன்னு தெரியல. அது காரணம் இருக்குமா என்னன்னு தெரியல. அது மாரி ஆனா நேத்து வந்து உண்மையிலேயே ரொம்ப ஒரு அருமையான ஒரு 111 வச்சு அவங்க டிஃபெண்ட் பண்ணி KKRஅ வந்து ஜெயிச்சிருக்கிறாங்கன்னா, அது பெரிய விஷயம். அது KKRல பெரிய பெரிய எப்படி விளையாடுறவங்கலாம் எப்படி இருக்கிறாங்க? பவர் ஹிட்டர்ஸ் அவ்வளோ பேர் அடிக்கிறவங்க. அப்படி இருந்து கூட முடியல அப்படின்னு சொல்றப்ப ஒரு பெரிய ஆச்சரியம். நேத்து மேட்ச் வந்து ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா போச்சுங்க. நம்மளுக்கு பெருசு பெருசா பார்த்து இது மாரி ஒரு சின்னதா வந்து வச்சு பண்றப்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டா தான் இருக்குது. ஸோ இத பத்தி தான் இன்னைக்கு பேசணும்னு அவ்வளோ அருமையான மேட்ச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இப்ப மாத்தி மாத்தி வருது. யார் வருவா என்னன்னே சொல்ல முடியல. ஜெயிச்சுட்டே வந்த டீம் வந்து தோக்குறாங்க. தோக்குற டீம் ஜெயிக்கிறாங்க. ஸோ இனிமே எப்படி எப்படி மாறப்போகுது? ரன்ல எடுக்கிறலாம் நிறையா வந்து போறா? இல்ல கம்மியா தான் எடுக்க போறாங்களா? என்ன மாறுதுன்னு ஒண்ணும் புரியல. அதான் இது உங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னு நெனச்சேன். இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.